virudhunagar மாற்றுத்திறனாளிகளை தபால் வாக்கு அளிக்க அதிகாரிகள் கட்டாயப்படுத்துவதாகவும் முறைகேடு நடக்க வாய்ப்பு உள்ளதாகவும் விருதுநகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க மாநில பொதுச் செயலாளர் நம்புராஜன் குற்றச்சாட்டு. பல்வேறு மாவட்டங்களில் அதிகாரிகள் மாற்றுத்திறனாளிகளை தபால் வாக்கு அளிக்க கட்டாயப்படுத்துவதாகவும் படிவம் வாங்க மறுக்கும் மாற்றுத்திறனாளிகளை விருப்பமில்லை என்று எழுதி தர கூறி கட்டாயப்படுத்துவதாகவும் அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகள், முதியோர், வாக்குச்சாவடிகளுக்கு வர முடியாதவர்கள், தபால் வாக்கு செலுத்த விருப்பம் உள்ளவர்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் வாக்குக்கு வாக்களிக்கலாம் என்ற வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் கடந்த ஒரு வார காலமாக மாநிலம் முழுவதும் பல்வேறு கிராமங்களுக்கு அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், குறிப்பாக கிராம நிர்வாக அலுவலர்கள் எல்லாம் வீடு வீடாக சென்று தபால் வாக்களிக்க சொல்லி கட்டாயப்படுத்துவதாக மாநிலம் முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து சங்கத்திற்கு புகார்கள் வருவதாகவும், குறிப்பாக தபால் வாக்களிக்க விருப்பமில்லாத மாற்றுத்திறனாளியிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக தரச் சொல்லி கட்டாயப்படுத்துவதாக அதிகாரிகள் வற்புறுத்துவதாகவும், தமிழகத்தில் முக்கிய எதிர்க்கட்சிகள் இந்த தபால் வாக்கு முறையில் முறைகேடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என குற்றம் சாட்ட நேரத்தில் இந்த தபால் வாக்கு அளிக்கும் முறை படுத்த படுக்கையாக வெளியில் வர முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோருக்கு வசதி அளிக்கும் வாய்ப்பளிக்கும் என்ற அடிப்படையில் வரவேற்பதாகவும், இப்படிப்பட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டாயப்படுத்தும் முறைகேடுகளை உடனடியாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரியும் இந்திய தேர்தல் ஆணையமும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம் என விருதுநகரில் நம்புராஜன் பேட்டியளித்தார். பேட்டி நம்புராஜன், மாநில பொதுச் செயலாளர், அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம்.
நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள், முதியோர், வாக்குச்சாவடிகளுக்கு வர முடியாதவர்கள், தபால் வாக்கு செலுத்த விருப்பமுள்ளவர்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் வாக்குக்கு வாக்களிக்கலாம் என்ற வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் கடந்த ஒரு வார காலமாக மாநிலம் முழுவதும் பல்வேறு கிராமங்களுக்கு அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், குறிப்பாக கிராம நிர்வாக அலுவலர்கள்லாம் வீடு வீடாக சென்று தபால் வாக்களிக்க சொல்லி கட்டாயப்படுத்துவதாக மாநிலம் முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து எங்களுடைய சங்கத்திற்கு புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் தபால் வாக்களிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் கூட தபால் வாக்களிக்க விருப்பம் இல்லைன்னு என்று சொல்வதையும் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தர சொல்லி எல்லாம் கட்டாயப்படுத்துவதாக அதிகாரிகள் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே தமிழகத்தில் முக்கிய எதிர்க்கட்சிகள் இந்த தபால் வாக்கு முறையில் முறைகேடுகள் நிலவ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிற நேரத்தில் எங்களுடைய சங்கத்தை பொறுத்தவரை இந்த தபால் வாக்களிக்கும் முறை படுத்த படுக்கையாக வெளியில் வர முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோருக்கு வசதி அளிக்கும், வாய்ப்பளிக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் வரவேற்றாலும் கூட இப்படிப்பட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டாயப்படுத்தும் முறைகேடுகளை உடனடியாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரியும் இந்திய தேர்தல் ஆணையமும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கோருகிறோம்.
ஓகே, பேச்சு.
நம்புராஜன், மாநில பொதுச் செயலாளர், என்னோடு.